Welcome to Harisha beauty tips YouTube channel. ஸ்கின்ல இருக்க wrinkles-ஐ கண்ட்ரோல் பண்ண, ஒரு ஆன்டி ஏஜிங்காக முக சுருக்கங்களை க்யூர் பண்ண ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் ஃபேஸ் பேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் சவ் சவ் எடுத்துக்கிறேன். இந்த பெங்களூர் பிரிஞ்சால் சொல்லுவாங்க. நல்லா துருவி எடுத்துக்கிறேன். மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இது ஸ்கின்னில் இருக்கிற wrinkles எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். ஸ்கின்னை நல்லா டைட்டன் பண்ணும். கூட க்ரீன் கிராம் எடுத்துக்கிறேன். பச்சை பயிறு மாவு ஸ்கின்னை நல்லா ஈவன் டோனாக வச்சுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரைஸ் ஃப்ளார் ஆட் பண்ணணும். இது கூட ரைஸ் ஃப்ளார் ஆட் பண்ணுறதுனால இது ஒரு ஸ்க்ரப்பாக ஸ்கின்னுக்கு யூஸ் ஆகும். ஸ்கின்னில் இருக்க டெட் செல்லாம் ரிமூவ் ஆகும். யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கேர்டு ஆட் பண்ணணும். கேர்டு ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணணும். ஸ்கின்னை நல்லா ஒரு பிரைட்டனாக வச்சுக்கோங்க. கேர்டு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன்ஸ் கேர்டு ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபேஸ் பேக் போல் ரெடி பண்ணணும். இது கூட ஹனி ஆட் பண்ணணும். ஹனி ஆட் பண்ணுறதுனால ஸ்கின் நல்லா ஒரு சாஃப்டன் ஆகும். ஸ்கின் நல்லா பிரைட்டன் ஆகும். ஹனி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் இது கூட ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணுறேன். ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுறதுனால ஸ்கின்னு நல்லா ஒரு கூலிங்காக நல்ல ஒரு ஈவன் டோனாக வச்சுக்கும். ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஃபேஸ் பேக்கை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஃபேஸ் பேக் போல் ரெடி பண்ணிவிட்டு ஸ்கின்னில் அப்ளை பண்ணணும். ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஸ்கின்னில் இருக்க wrinkles-லாம் கண்ட்ரோல் ஆகும். எல்லோரும் யூஸ் பண்ணலாம். ஸ்கின் நல்லா பிரைட்டன் ஆகும். ஒரு 15 மினிட்ஸ் ஸ்கின்னில் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்கின்னை ஒரு கூலிங்கான வாட்டரில் ஸ்கின்னை வாஷ் பண்ணணும். ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க Harisha beauty tips YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.